இப்போது விரைவிலேயே திருமணங்கள் விவாகரத்திலே முடிவடைவதை பார்க்கிறோம். அது பெற்றோர் பார்த்து வைக்கிற திருமணங்கள் மட்டுமல்ல, இவர்களாகவே தேடிக்கொள்கின்ற திருமணத்திலும் இவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்படி ஒரு நிலைமையை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு தெரிந்த ஒருவர் 80 வயதில் விவாகரத்து செய்து கொண்டார். அந்த நீதிபதி கேட்டார், 80 வயதில் உங்களுக்கு எதற்கு விவாகரத்து? அவர் சொன்னார், இது நாள் வரை எங்கள் குழந்தைகள் வளர்ந்து திருமணம் செய்து கொள்வதற்காக நாங்கள் காத்திருந்தோம், இப்போது நாங்கள் விவாகரத்து செய்து கொள்கிறோம். இன்னொருவர் 70 வயதில் விவாகரத்து செய்து கொண்டார். அவருக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகள். சரி, பிரிந்து விடலாம் என்று முடிவு செய்தார்கள். இருவரும் ஒரே வாகனத்தில் சென்றார்கள், பதிவு செய்துவிட்டு வந்தார்கள். அதற்கு பிறகு நீதிமன்றத்திலிருந்து அழைப்பாணை வந்தது. இருவரும் ஒரே வாகனத்தில் சென்றார்கள். அந்த அம்மா எனக்கு தாகம் எடுக்கிறது என்று சொன்னார். இவர் ஒரு குளிர் பானம் வாங்கி கொடுத்தார். அவர் குடித்து கொண்டிருந்தார். இதை அங்கே அந்த வழியாக வந்து நீதிபதி பார்த்து விட்டார். அவர் தீர்ப்பு சொல்லும் போது, நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறீர்கள், உங்களுக்கு எதற்கு விவாகரத்து என்று சொல்லிவிட்டார். பிறகு அவர்கள் உயர் நீதிமன்றத்திற்கு சென்று அந்த விவாகரத்தை பெற்றார்கள். ஆனால் அதற்கு பிறகும் அவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்வார்கள், பேசுவார்கள். அவருக்கு ஏதாவது துணி வாங்க வேண்டும் என்றால் இவர் வாங்கி கொடுப்பார். அந்த அளவிற்கு அவர்கள் நட்பாக இருந்தார்கள், மிகவும் நட்பாக இருந்தார்கள். எனக்கு மராத்தியிலே ஒரு குறும்படம் ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு இளைஞனும் அவனுடைய தோழியும் 2.5 ஆண்டுகள் ஒன்றாக இருப்பார்கள். கருத்து வேறுபாடுகள் வந்துவிட்டன, பிரிந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு ஒரு நாள் அவன் மும்பை வருகிறான். தன்னுடைய தோழி இருப்பது நினைவுக்கு வருகிறது. தொலைபேசியிலே அழைக்கிறான். இருவரும் ஒரு நாள் ஒன்றாக திரைப்படம் செல்கிறார்கள், உணவு உண்கிறார்கள், மகிழ்ச்சியாக விலகுகிறார்கள். இந்த நட்பு அவர்களிடம் நீடிக்கிறது. ஆனால் இன்று இந்த மனமுறிவு நிகழ்கிற போது ஒருவருக்கொருவர் விரோதி ஆகிவிடுகிறார்கள். அவர்கள் மண்ணை வாரி தூற்றிக் கொண்டு பிரிகிறார்கள். இத்தனை நாள் அவர்கள் ஒன்றாக வாழ்ந்ததற்கு சரி பிடிக்கவில்லை, நட்புடனாவது விலகலாம் என்கின்ற எண்ணம் கூட அவர்களுக்கு ஏற்படுவதில்லை. அவர்கள் விரோதிகளாக பிரிகிறார்கள். நான் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறேன். ஒரு பெண்மணி கணவனை விவாகரத்து செய்து விட்டார். அதற்கு பிறகு அந்த பெண்மணி அந்த கணவன் இருக்கிற தெருவிலேயே வந்து இன்னொருவரை திருமணம் செய்து கொண்டு இரண்டு பேரும் மகிழ்ச்சியாக கணவன் முன்னால் தினமும் நடப்பது, நாங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம் பார் என்று காட்டிக்கொள்வதற்காக. சாமுவேல் பெக்கெட் என்பவர் வெயிட்டிங் ஃபார் காடட் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். இதில் காடட் என்பது யார் என்றே தெரியாது, ஆனால் எல்லோரும் காத்திருப்பார்கள். சில நேரங்களில் யாருக்காக காத்திருக்கிறோம் என்பது தெரியாமலேயே நாம் காத்திருக்கிறோம் அல்லவா? அதை போல அந்த சாமுவேல் பெக்கெட்டுக்கும் அவருடைய மனைவி சூசனுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, பொருத்தமே இல்லாத உறவு அது. ஒரு நாள் தொலைபேசி வருகிறது. அப்போது கைபேசி இல்லாத காலம். சூசன் தொலைபேசி எடுக்கிறார். சொல்லுங்கள் என்கிறார். செய்தியை கேட்டுவிட்டு முகத்தை சுளித்துக் கொண்டே அவள் தொலைபேசியை வைக்கிறாள். பெக்கெட் கேட்கிறார், என்ன செய்தி? என்ன செய்தி? உங்களுக்கு நோபல் பரிசு கிடைத்திருக்கிறார். இதை இவ்வளவு சோகமாக மனைவி சாமுவேல் பெக்கெட்டிடம் சொல்லினார் என்பதை நாம் படிக்க முடிகிறது. நாம் நம்முடைய இலக்கியங்களை பார்க்கலாம். சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் சொன்னதைப் போல சங்க காலத்திலே யாயும் ஞாயும் யாராகியரோ என்று எழுதினார்கள். அதையே மீரா தன்னுடைய கனவுகள் பிளஸ் கற்பனைகள் is equal to காகிதங்கள் என்பதில் நீயும் நானும் ஒரே ஊர் வாசுதேவ நல்லூர் என்று எழுதியிருப்பார். இதனால் நாம் இருவரும் செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று. பிடி பசி களைய பெருங்கை வேழம் என்று குறுந்தொகையிலே ஒரு பாட்டு. பாலை நிலத்திலே தலைவன் சென்று கொண்டிருக்கிறான். அங்கே பிடி என்றால் பெண் யானை. அந்த பெண் யானைக்கு பசிக்கிறது, பாலை நிலம் வறண்டு இருக்கிறது. அந்த களிறு அந்த பட்டையை உரித்து அந்த பெண் யானைக்கு தின்ன கொடுக்கிறது. அவ்வளவு பாசம் அந்த களிருக்கு பெண் யானை மீது. இதை பார்த்துவிட்டு தலைவன் திரும்பி வந்து விடுவான் என்று தோழி ஆறுதல் கூறுகிறான். இப்படி ஒரு காட்சி குறுந்தொகையிலே. கடல் சூழ் மண்டலம் பெரினும் விடல் சூழன் யான் நின்னுடைய நட்பே என்று நற்றிணையிலே ஒரு பாடல். இந்த கடல் சூழுகிற இந்த உலகத்தை தந்தால் கூட உன்னுடைய அந்த நட்பை நான் விடமாட்டேன் என்று. சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவின் பிறப்பு பிரிதாகின் மறக்குவன் காதலன் கொள் எனவே. நான் மரணத்திற்காக பயப்படவில்லை, ஒருவேளை மரணம் ஏற்பட்டு விட்டால் என் காதலன் பிரிந்து விடுவான், அடுத்த பிறவில் வேறு யாரையாவது திருமணம் செய்து கொள்வான் அல்லவா, அதற்காகத்தான் நான் பயப்படுகிறேன் என்று சங்க இலக்கியத்திலே ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கிறது.
எனக்கு ஒரு ஆதர்சமான தம்பதிகள் என்று சொன்னால் கிஃப்ட் ஆஃப் மேகி என்கிற ஓ ஹென்றி எழுதிய அந்த சிறுகதை தான் நினைவுக்கு வருகிறது. வில்லியம் சிட்னி போர்ட்டர் என்பவர்தான் கையாடலுக்காக கைது செய்யப்படுகிறார். சிறைச்சாலையில் அவர் ஓர் எழுத்தாளராக உருவாகிறார். 300 சிறுகதைகள் எழுதுகிறார். அதிலே ஒன்று, கணவன் மனைவி வறுமையிலே வாடுகிறார்கள். அவன் பெயர் ஜிம், அவள் பெயர் ஸ்டெல்லா. கைக்கும் வாய்க்குமே போதாத வருமானம். திருமண நாள் வருகிறது. கணவன் நினைக்கிறான், என் மனைவிக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டுமே என்று. அவளுக்கு மிக அழகான ஒரு முடி, இதை வாரிக்கொள்வதற்காக ஒரு தங்கச் சீப்பு வாங்கி கொண்டு வருகிறான். ஆனால் அவளோ தன்னுடைய முடியை, அழகான முடியை வெட்டி விட்டுவிட்டு அதற்கு பதிலாக அவனுடைய கடிகாரத்திற்கு செயின் வாங்கி வருகிறாள். கடைசியில் இவளுடைய பரிசும் பயனற்று போனது, அவளுடைய பரிசும் பயனற்று போனது. ஆனால் இதைவிட உயர்ந்த பரிசு ஒருவருக்கு ஒருவர் காட்டுகிற அன்புதான் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார். நாம் ஏன் பெற்றோர் ஏற்பாடு செய்த திருமணங்கள் விவாகரத்தில் முடிகின்றன என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். முதலாவதாக அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. திருமண வாழ்க்கையை பற்றி நிறைய மன தயாரிப்பு செய்து கொள்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறாவிட்டால் ஏமாறி விடுகிறார்கள். நான் படித்திருக்கிறேன், கணவனை தேடுகின்ற ஒரு கடை பல அடுக்கு மாடி கொண்டது. நீங்கள் முதல் மாடியில் திருப்தி அடையவில்லை என்றால் இரண்டாவது மாடிக்கு போகலாம், பிறகு மூன்றாவது மாடி. அவள் தரைதளத்திற்கு செல்லுகிறாள். அழகான கணவன் கிடைப்பான். அதை பார்த்தாள். சரி, இதைவிட நன்றாக இருந்தால் என்று முதல் மாடிக்கு போகிறாள். அழகும் அறிவும் உள்ள கணவன் கிடைப்பான். இதைவிட நன்றாக இருந்தால் என்ன? அறிவும் அழகும் பண வசதியும் கொண்டவன். ஆகா, இதைவிட நன்றாக இருந்தால் என்று நாலாவது மாடி. அறிவும் அழகும் பண வசதியும் குணமும் கொண்ட கணவன். ஆகா என்று அடுத்த மாடிக்கு போகிறாள். உங்கள் தேவையை எங்களால் பூர்த்தி செய்ய முடியாது, இந்த வழியாக இறங்கி போய் விடுங்கள் என்று ஒரு பலகை மாட்டப்பட்டிருக்கிறது என்று. திருமணத்தை பற்றிய நிறைய தயாரிப்புகள் இல்லாத இருந்ததனால்தான் அந்த காலத்து திருமணங்கள் வெற்றி பெற்றன. நாம சில தயாரிப்புகளை செய்து கொண்டால் அந்த மன தயாரிப்புகளுக்கு ஏற்ற வாழ்க்கை அமையாவிட்டால் ஏமாற்றம் ஏற்பட்டு விடும்.
தன்முனைப்பின் காரணமாக திருமணங்கள் முறிந்து போவதை பார்க்கலாம். மூவா கள்ளோ காவியமோ என்கிற ஒரு நாவலை எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு பாத்திரமும் தன்னுடைய பங்கை பேசுவதைப் போல அதிலே மங்கை என்கிற ஒரு பெண், அவள் தாயை இழந்து விடுகிறாள். அத்தை வளர்க்கிறாள், கொடுமைக்கார அத்தை. அவள் கெடுபிடிகளை அவளால் தாங்க முடியவில்லை. தொடர்வண்டி நிலையத்தில் ஒரு குடும்பத்தை சந்திக்கிறாள். அவர்களுடைய அன்பு ஈர்த்து விடுகிறது. அவர்களோடே பயணப்படுகிறாள். அவர்கள் வீட்டுக்கு செல்கிறாள், வேலை பெண்ணாக செல்கிறாள். அந்த வீட்டிலே ஒரு பெரியவர் இருக்கிறார். அவர் அவளை படிக்க சொல்லுகிறார், எழுதச் சொல்லுகிறார், கற்றுத் தருகிறார். அவள் படிக்க ஆரம்பிக்கிறாள், புத்தகங்களை எல்லாம் வாசிக்க ஆரம்பிக்கிறாள். பிறகு அங்கிருந்து சகோதரி வீட்டுக்கு சென்று விடுகிறாள். அந்த வீட்டிலே ஒரு இளைஞன் இருக்கிறான், அவன் தான் அருளப்பன். அருளப்பனுக்கும் மங்கைக்கும் நேசம் என்பதை அந்த பெரியவர் புரிந்து கொண்டு அவளை வரவழைத்து திருமணம் செய்து வைக்கிறார். இனிமையாக போய்கொண்டிருக்கிறது திருமண வாழ்க்கை. ஒரு நாள் நண்பனோடு இரவு உணவுக்கு வீட்டுக்கு அழைத்து வருகிறான். அவள் ஈசி சேரில் சாய்ந்து கொண்டிருக்கிறாள். அயற்சியின் காரணமாக கண்களை மூடி. கணவன் மங்கை என்கிறான். சாப்பாடு எடுத்து வைத்திருக்கிறேன், போட்டு சாப்பிடுங்கள் என்கிறாள். அவ்வளவுதான். அவள் கணவன் நண்பனோடு வந்ததை பார்க்கவில்லை, அயற்சியின் காரணமாக சொல்லிவிடுகிறாள். அந்த ஒற்றை வார்த்தையின் காரணமாக அவர்கள் பிரிந்து விடுகிறார்கள். மங்கை அங்கிருந்து மும்பை செல்கிறாள். ஒரு கடையிலே மேற்பார்வையாளராக இருக்கிறாள். அவருக்கும் அருளப்புக்கும் பிறந்த தேன்மொழிக்கு அருளப்பன் அம்மா இறந்து விட்டாள் என்கிற பொய் சொல்லுகிறான். கடைசியாக கண்டுபிடித்து மங்கை வருகிறாள். ஆனால் தேன்மொழி அவளை சாகும் வரை அம்மா என்று அழைக்கவில்லை என்று கள்ளோ காவியமோ என்கிற அந்த கதை முடிகிறது. தன்முனைப்பின் காரணமாக கணவன் மனைவி ஆகியோர் ஒரு சின்ன பிரச்சனையை பேசி தீர்த்திருக்கலாம். இருவரும் அமர்ந்து என்ன என்று கேட்டிருக்கலாம். அவளுக்கு உடம்பு முடியாமல் இருந்திருக்கலாம். அவன் நண்பனோடு வந்தது தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த ஒரே ஒரு காரணம் ஏனென்றால் அவன் நினைக்கிறான், ஒரு வேலைக்காரி தானே, அவளுக்கு என்ன வாழ்வு வந்து விட்டது, என்னை திருமணம் செய்து கொண்டு இப்படி செய்து விட்டாளே, இவள் ஒரு வேலைக்காரி, இவள் வேலைக்காரியை போல நடந்து கொள்ளவில்லையே என்று நினைக்கிறான். இதுதான் அந்த பிணக்குக்கு காரணம், இருவரும் பிரிவதற்கு காரணம். இதை போலத்தான் பிணக்கு என்கின்ற கதையை கூட ஜெயகாந்தன் எழுதியிருப்பார். ஆனால் இந்த கல்லோ காவியமோ என்பது தன்முனைப்புக்கு ஓர் உதாரணம். அடுத்ததாக முக்கியமானது நான் உயர்ந்தவன் என்று நினைப்பது.
ஒரு காலத்திலே நீங்கள் வீடுகளுக்கு சென்றால் அங்கே கணவன் மனைவியினுடைய புகைப்படம் இருக்கும். கணவன் அமர்ந்திருப்பார், மனைவி நின்று கொண்டிருப்பார். இப்போது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கணவன் நின்று கொண்டிருக்கிறார், மனைவி அமர்ந்து கொண்டிருக்கிறார். யாராவது ஒருவர் அமர வேண்டியது தானே. ஆனால் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் உயர்ந்தவன் என்கிற எண்ணம் யாருக்கு வந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை என்பது பாதிக்கப்படும். ஒரு காலத்திலே கூட்டு குடும்பங்களாக இருந்தன. அந்த கூட்டு குடும்பங்கள் தனி குடும்பங்களாக ஆன பிறகு அதிக சுதந்திரமும் அதிகமாக தனக்கான இடம் கிடைக்கிற அந்த உரிமையும் இருக்கின்ற காரணத்தினால் திருமண வாழ்க்கையில் அதை சிறிது குறைந்தாலும் பிரிகிற நிலைமையை நாம் பார்க்க முடிகிறது. அதை போலத்தான் கையகப்படுத்துகிற ஒரு நிலைமை, பொசசிவ்னஸ் என்பது, இது யாருக்கு இருந்தாலும் அது பிரிவிலே கொண்டு போய் விட்டுவிடும். கணவன் மனைவி பிரிவதற்கு இன்னொரு காரணம், I am okay, you are not okay என்கிற மனநிலையில் இருப்பது. நான் செய்வதெல்லாம் சரி, நீ செய்வது எதுவுமே சரியில்லை என்கிற எண்ணத்தில் இருக்கிற போது அவர்களுக்குள் பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. இன்னொரு பக்கம் நாம் நன்றாக கவனித்து பார்த்தால் இன்று இருப்பவர்கள் மேற்கை போல அதிக பரப்பு வெளியை நாடுகிறார்கள். தன்னுடைய இடத்தில் அடுத்தவர்கள் பிரவேசிக்க கூடாது என்கிற எண்ணம் அவர்களுக்கு உறுதியாக இருக்கிறது. இன்னொன்று, நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வரையறை செய்து கொள்ளுகிற போதும் இந்த திருமணங்கள் தோல்வியிலே முடிகின்றன. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், என் நண்பர் ஒருவர் சொன்ன கதை இது. அவருடைய நண்பர் ஒருவர் மனைவி இறந்து, தாய் இறந்து விட்டார், திருமணம் செய்து கொண்டார். மனைவி எந்த உணவு சமைத்தாலும் இதை வாயிலேயே வைக்க முடியவில்லை என்று தூக்கி எறிவார். என் அம்மா எப்படி சமைப்பார், அதை போல நீ சமைக்கிறாயா என்று தூக்கி தூக்கி எறிவார். ஒரு நாள் அந்த நண்பன் வந்ததும், என் மனைவி மோசமாக சமைக்கிறாள் என்று சொல்லி, இன்று நீ சாப்பிட்டு பார் என்று சொல்லியிருக்கிறார். மனைவி பரிமாறினார். இவன் அம்மாவின் சமையலையும் சாப்பிட்டு இருக்கிறான். இப்போது மனைவியின் சமையலை சாப்பிட்டால் அம்மாவின் சமையலை விட மனைவியின் சமையல் நன்றாக இருந்தது. ஆனால் அவனுடைய ஆழ்மனத்தில் அம்மாவின் சமையல் மட்டும்தான் ருசியானது என்பது பதிந்து விட்டது. நான் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் கத்தரிக்காய் சாப்பிட மாட்டார்.
அவரிடம் கேட்டேன், அவர் சுத்த சைவ குடும்பத்தில் வந்தவர், கத்தரிக்காய் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீர்கள் என்று கேட்டேன். ஒரு நாள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது இது மீன் மாதிரி இருக்கிறது என்று ஒரு நண்பர் சொன்னார், அதிலிருந்து நான் சாப்பிடுவதில்லை என்றார். மீனுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்றேன். ஆழ்மனத்தில் பதிந்து விட்டது, நான் என்ன செய்ய முடியும் என்றார். ஒரு மாதம் கழித்து அவர் மீன் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்தேன். அவரிடம் கேட்டேன், மீனையே சாப்பிடுகிறீர்கள், கத்தரிக்காய்? அவர் சொன்னார், இது ஆழ்மனத்தில் பதியவில்லை, அதனால் சாப்பிடுகிறேன் என்று. ஏனென்றால் ஆழ்மனம் மேல் மனத்தை விட உறுதியானது. ஆகவே அந்த மனிதர் தன்னுடைய தாய் சமைப்பது மட்டும்தான் நல்ல சமயம், வீட்டை விட்டு வெளியே போகவில்லை, எந்த சமையலையும் சாப்பிட்டதில்லை. வீட்டிலேயே ஒரு பெட்டி கடை, அதை பராமரித்து விடுகிறார். அம்மாவின் சமையல் ஒன்றுதான் அவருடைய உணவு, அதனால் நினைக்கிறார் இது மட்டும்தான் என்று. இதுதான் ஸ்டீரியோ டைப்பிங் என்று சொல்லுவார்கள். அப்படி நீங்கள் நினைத்தால் அந்த திருமண வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போது இருக்கிற தலைமுறை ஓவர் திங்கிங் என்று சொல்லப்படுகின்ற விளைவுகளை பற்றி நிறைய கற்பனை செய்து கொள்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி, இன்னும் திருமணமாகவில்லை. அந்த பெண்மணியினுடைய தூரத்து உறவினர் ஒருவர் அந்த பெண்மணிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். உன்னுடைய திருமணத்திற்கு ஒரு கார் வாங்கி கொடுக்க போகிறேன் என்றார். அந்த பெண்மணி சொல்கிறார், காரை முன்னாலேயே வாங்கி கொடுத்து விடுங்கள், திருமணத்தின் போது வாங்கி கொடுத்தால் நாளை ஒருவேளை விவாகரத்தானால் அவரும் பங்கு கேட்பார். இன்னும் திருமணமே ஆகவில்லை, அதற்குள் விவாகரத்து வரை போய்விட்டார். இன்னொரு பிரச்சனை, இந்த சமூக ஊடகங்கள். சந்தோஷமாக இருக்கிறார்களோ இல்லையோ, எல்லோருமே சந்தோஷமாக இருப்பதை போல காட்டிக் கொள்கிறார்கள். இந்த பேஸ்புக், ட்விட்டர் போன்றவற்றில் அவர்கள் சாப்பிடுகிற உணவை கூட புகைப்படம் எடுத்து போட்டு, அல்லது எப்போதோ வாங்கிய ஒரு மோதிரத்தை போட்டு என் கணவர் இப்போது வாங்கி கொடுத்தார் இந்த பிறந்த நாளுக்கு என்றதும், நம்முடைய கணவர் எந்த மோதிரத்தையும் வாங்கி தரவில்லையே என்கிற ஏக்கம், ஒரு பரிதாப உணர்வு, தன்னிறக்கம், கழிவிறக்கம் ஏற்பட்டு விடுகிறது. இந்த சமூக ஊடகங்களினால் ஏற்படுகிற ஒரு தொல்லை. அடுத்தது, திருமணமாகிறவரை சமமாக நடத்துகிறவர்கள் திருமணம் ஆன பிறகு நான் மேல் என்று நினைக்கிற போது அதை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் வருவது இல்லை. ஒரு சம்பவத்தை கூறுகிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர், அவருடைய அம்மா, கணவன் இல்லாத அம்மா, தந்தை இல்லாத அம்மாவையும் மனைவியும் அழைத்து செல்வார். அந்த மகனும் அம்மாவும் உயர் வகுப்பிலே அமர்ந்து படம் பார்ப்பார்கள். அவருடைய மனைவி குறைவான வகுப்பிலே அமர்ந்து படம் பார்ப்பார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், அந்த அம்மா சொல்வாராம், நான் என்னுடைய மாமியாரிடம் எவ்வளவெல்லாம் கொடுமைப்பட்டேன் என்று நினைத்து தன்னுடைய மருமகளை எப்படி நடத்துகிற பழக்கம் ஏற்பட்டது என்று.
சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட ஊதி ஊதி பெரிதாக்குகிற பழக்கம் இந்த தலைமுறைக்கு இருக்கிறது. ஒரு கணவனும் மனைவியும் திருமணம் செய்து கொண்டதும் அந்த பெண்ணுடைய தாயார் அழைத்தார். நான் உனக்கு ஒன்றை சொல்வேன், தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். சரி என்றாள் அவள். ஒன்றுமில்லை, நீங்கள் இருவரும் உங்கள் இருவர் பெயரிலும் ஒரு வங்கி கணக்கை தொடங்குங்கள். எந்த மகிழ்ச்சியான நிகழ்வு ஏற்பட்டாலும் ஒரு 1000 ரூபாயை அதில் போடுங்கள். உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக உனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைத்தால் அவர் போட வேண்டும். அவருக்கு ஏதாவது நல்ல பெயர் கிடைத்தால் நீ 1000 ரூபாய் போட வேண்டும். இருவரும் போடுங்கள் என்றார். இப்படி இவர்கள் போட்டுக்கொண்டே வந்தார்கள். 3 ஆண்டுகள் ஆயின. இருவருக்குள் பிரச்சனை. நாம் திருமணத்தை விட்டு விலகத்தான் வேண்டும் என்று அவன் பிடிவாதமாக இருக்கிறான். இவளுக்கும் ஒரு தன்முனைப்பு, இவனே அப்படி இருக்கும்போது நான் ஏன் இருக்கக்கூடாது, சரி பிரிந்து விடுவோம். அப்போது அம்மாவிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னால், அதெல்லாம் சரி, ஆனால் நீ நீயும் சேர்ந்து அவரோடு கணக்கு தொடங்கி இருக்கிறாய், உன்னுடைய பணத்தை திரும்ப பெற்றுக்கொள். அவள் கணவனிடம் சொன்னாள், என்னுடைய பணத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து கொடுங்கள், இந்த கணக்கை முடியுங்கள். அவன் அந்த கணக்கு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போகிறான். வங்கியிலே அமர்ந்து பார்க்கிறான். என்னுடைய பதவி உயர்வுக்கு அவள் போட்ட 1000 ரூபாய், எனக்கு மேலாளர் பாராட்டியதற்கு அவள் போட்ட 1000 ரூபாய், அவள் இன்று சுவையாக சமைத்ததற்கு நான் போட்ட 1000 ரூபாய், இப்படி படித்துக்கொண்டே வருகிறான். அந்த நினைவுகள் எல்லாம் அவனுக்கு காட்சியாக வருகின்றன. எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறோம் நாம். 1000 ரூபாய் 1000 ரூபாய் என்று எத்தனை முறை போட்டு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறோம். இந்த ஒரு சச்சரவுக்காக அத்தனை மகிழ்ச்சிகளையுமா இழந்து விடுவது? நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்காக என்று 1000 ரூபாயை போட்டு கொண்டு வந்து அந்த வங்கி புத்தகத்தை கொடுத்தார். இருவரும் தொடர்ந்து வாழ்ந்தார்.